அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ அடுத்ததாக பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா, நம்மளுடைய பாடப்பகுதியில் இருக்கிற காற்றை காப்போம் அப்படிங்கிற கவிதையினுடைய விளக்கத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த கவிதை எழுதிய பொன் செல்வகுமாரை பற்றி ஒரு சில கருத்துக்களை நம்ம இப்போ இங்கே பார்க்கலாம். கவிஞர் பொன் செல்வகுமார் வேலூர் மாவட்டம் தொட்டம்பாளையத்தில் பிறந்தவர். இவர் திருப்பத்தூர் மாவட்டம் தூய நெஞ்ச கல்லூரியில் பேராசிரியராகவும் தமிழ்துறை தலைவராகவும் பணியாற்றி வருகின்றார். குறிஞ்சி இலக்கிய கழகத்தின் நிறுவனராகவும் வேலூர் தமிழ்ச் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினராகவும் செயல்பட்டு வருகிறார். இவர் இளம் வயதிலேயே உவமை கவிஞர் சுரதா கொடுத்த ஊக்கத்தால் பல்வேறு கவிதைகளை சமூகத்திற்கு அளித்து தன்னை ஒரு சிறந்த கவிஞராக வெளிக்காட்டியவர். வெளிச்ச விழுதுகள், உலகியல் பார்வையில் தமிழ் இலக்கியம் போன்ற நூல்கள் இவரது எழுத்தாற்றலை வெளிப்படுத்துகின்றன. இவரது படைப்புகள் பகுத்தறிவு, பொது உடைமை போன்றவற்றை வலியுறுத்துவதாக அமைந்து உள்ளது. இந்த காற்றை காப்பாற்றுவோம் அப்படிங்கிற இந்த கவிதை என்ன நமக்கு விழுமியத்தை எடுத்து சொல்லுது அப்படின்னா, சுற்றுச்சூழலை பாதுகாத்தலின் வழி நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அதை அந்த தேவையை உணர செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த கவிதையினுடைய விழுமியம். அடுத்ததாக இந்த கவிதையில் ஒவ்வொரு வரிகளும் என்ன கருத்தை நமக்கு கவிஞர் எடுத்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது முதல்ல பார்த்திங்கன்னா, காற்று என்பது உயிர் காற்று. நமக்கு உயிர் எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி நம்ம சுவாசிக்கின்ற காற்றும் உயிராக மதிக்க வேண்டும். மண்ணில் வளரும் சிறு சிறு தாவரங்கள் கூட கார்பன் டை ஆக்சைடு ஆகிய தூய்மையற்ற காற்றை உள்ளிழுத்து கொண்டு மனிதனுக்கு தேவைப்படுகின்ற தூய்மையான காற்றாகிய ஆக்சிஜனை வெளியிடுகின்றன. ஆனால் மனித இனமோ நல்ல காற்றை சுவாசித்து கொண்டு தூய்மையற்ற காற்றை வெளியிடுகின்றன. ஒட்டுமொத்த மனித இனத்திற்கும் இயற்கை தந்த சுவாசம் காற்றாகும். நாம் இயற்கையாக சுவாசிப்பதால் மட்டுமே உயிர் வாழ்கிறோம். இயற்கையாக வீசும் காற்று மாசடையும் பொழுது நாம் செயற்கையாக சுவாசிக்க வேண்டிய நிலைக்கு ஆளாக நேரிடுகிறது. எனவே உயிர் துடிப்பிற்கு அடையாளமாய் காற்று விளங்குகின்றது என்ற கருத்தை தன்னுடைய கவிதை வரிகளில் உயிர் துடிப்பின் அடையாளமாய் இயற்கை சுவாசம் இந்த காற்று என்ற வரிகள் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றார். காற்றின் இத்தனை சிறப்பு அறிந்தும் நாம் அதை மாசுபடுத்தி வருவது வேதனைக்குரியது ஆகும்.
காற்றை நம்ம எப்படி களங்கப்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். காற்றின் முக்கியத்துவத்தை உணர்ந்த நாம் அதனை பாதுகாக்காமல் களங்கப்படுத்துகின்றோம். போக்குவரத்து சாதனங்களை நாம் பயன்படுத்துவதால் காற்று மாசடைகின்றது. எனவே போக்குவரத்து சாதனம் காற்றை காப்பாற்றும் காயப்படுத்தும் கோடாரி கம்பமாய் விளங்குகின்றது. இந்த கருத்தை கவிஞர் சுவாசிப்பவர்கள் காற்றை களங்கப்படுத்துவதும் காற்றடித்த சக்கரங்கள் காயப்படுத்துவதும் கோடாரி கம்புகளாய் மாறிவிட்டது என்ற வரிகளால் நமக்கு வலியுறுத்தி அந்த கருத்தை எடுத்து புரிய வைக்கிறார். மேலும் காற்றில் இருக்கும் மாசுக்களாலும் கருப்பு கைகளாலும் அது தூய்மையற்று போய்விடுகின்றது. இதனால் நமக்கு உயிரை கொடுக்கின்ற காற்றானது உயிரற்றதாகி மலர் வளையம் வைக்கும் நிலையமாக மாறிவிட்டது. கண்ணீர் அஞ்சலி செலுத்தும் நிலைக்கும் ஆளாகிவிட்டது. புகை போக்கிகளினாலும் நல்ல காற்றுக்கு புதைக்குழிகள் தோண்டப்படுகின்றன. இதெல்லாம் நம்முடைய காற்றை மாசுபடுத்தும் நிலையாக மாறிக்கொண்டிருக்கின்றோம். மொழி என்ற பிறவி, அதாவது காற்றானது எங்கும் வியாபித்து இருக்கும் பெருமை வாய்ந்தது. அதாவது காற்று எல்லா இடத்திலும் கலந்து நிற்கிற ஒரு விஷயம். அது யாருக்கும் எதற்கும் அடங்காது. ஆகையால் தான் இதனை அணை கட்டி தனக்கு மட்டும்தான் என்று சொந்தம் கொண்டு உரிமை கொண்டாட முடிவதில்லை. இத்தகு காற்று நம் உந்தியிலிருந்து எழுவதால் தான் முடியிலேயே பிறக்கிறது. இச்சீர்மிகு காற்றுக்கு நாம் மாசுக்களால் கல்லறை கட்டி விடுகிறோம். வேதிப்பொருள்கள் மற்றும் அது சார்ந்த பொருள்களை எரித்து நல்ல காற்றுக்கு கொல்லி வைக்கின்றோம். எண்ணற்ற வாகனங்களை இயக்கி வாய்க்கரிசி போட்டு விடுகிறோம். மொத்தத்தில் நல்ல காற்று மொத்த கழிவுகளும் ஒன்று சேர்ந்த கழிப்பறை போல் ஆகிவிடுகிறது. இந்த சூழ்நிலை தொடர்ந்தால் லாபத்தை மட்டுமே நோக்கமாக கொண்டு இயங்கும் பெரிய கடைகளில் கூட தூய்மையான காற்று கிடையாது. இந்த கருத்தை கவிஞர் மாசுக்களால் கல்லறை, வேதிப்பொருள் எரிப்பில் கொல்லி, வாகன புகைகளால் வாய்க்கரிசி மிதக்கும் கழிப்பறையாய் காற்று மாறும் பொழுது பங்கீட்டு கடைகளிலும் ஆக்சிஜன் கிடையாது என்ற வரிகள் நமக்கு எடுத்து புரிய வைக்கின்றார். காற்றை காப்பாற்றுதல். நாம் ஒவ்வொருவரும் காற்றை எவ்வாறு காப்பாற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தினார். நாம் ஒவ்வொருவரும் செயல்பாட்டினாலும் காற்று தொடர்ந்து மாசடையும் பொழுது நம்மை பலவிதமான நோய்கள் தாக்குகிறது. குறிப்பாக நுரையீரல் பாதிக்கப்படும் பொழுது அதனை சார்ந்த பிற நோய்களும் நம்மை வந்தடைகிறது. காற்றில் பரவும் கிருமிகளை வடிகட்டும் மருந்துகளான சல்லடையும் இல்லை. இதனால் தூய்மையான காற்று நோய்க்காற்றாக மாறினால் செயற்கையாக சுவாசிக்க கொடுக்கும் காற்று கூட பற்றாக்குறைதான் ஏற்படுகிறது. இந்த கருத்தை நுரையீரல் எல்லா நோய்களுக்கும் இறையீரலாக மாறும். காற்றில் பரவும் கிருமிகளை வடிகட்டும் மருந்து சல்லடை உண்டா? சுவாச காற்றே நோய்க்காற்றாக மாறும் பொழுது செயற்கை சுவாசம் ஏது?
என்ற வரிகள் எடுத்துக்காட்டுகின்றன. எனவே நாம் தூய்மையான காற்றின் இன்றியமையாமையை உணர்ந்து அதனை மாசடையாமல் காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். காற்றின் பெருமையும் தேவையும் உணர்ந்து நம்மை தவிர வேறு யாராலும் காப்பாற்ற முடியாது என்ற உன்னதமான கருத்தை நமக்கு காற்றை காப்பாற்றுவோம் என்ற கவிதைகளில் கவிஞர் பொன் செல்வகுமார் வலியுறுத்தி கூறியிருப்பது ஒவ்வொருவருடைய கவனத்திற்கும் கொண்டு வர வேண்டிய விஷயமாகும். நன்றி, வணக்கம்.